முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மலிவு விலை எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் ஓடுறதுக்கு லைசன்ஸ் எதுவும் தேவையில்லை. இந்த ஆட்டோக்கள் பற்றி முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த முதல் தடவையாக ஒரு மலிவு விலையில் எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் வந்திருக்கு இந்தியாவிலிருந்து. என்ன மாதிரி என்ன இதை இதை பற்றி ஒரு சொல்லுங்க.
இந்த விலை வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம்.
ஓ ஓ
ஒன்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். உங்களோட யூடியூப்பை பார்த்துட்டு வந்தால் ஒன்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓமா ஏழு தொண்ணூறு ஒன்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு.
ஏழு தொண்ணூறு ஒரு ஓ டிஸ்கவுண்டோ.
ஓ
அடுத்தது ஒரு ஒன் ஹவர் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓடலாம்.
ஆ
சரியா? சில பேர் ஓடினா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மூணு தண்டு ஸ்பீட்டை பொறுத்து ஓடும்.
ஆ அது ஓடுறத பொறுத்து. ஓ
ரெண்டு பேர் வடிவாக போகலாம். ரெண்டு பேர் ஒரு சின்ன பிள்ளையும் சேர்த்து மூணு பேர் போகலாம்.
ஆ ஆ பின்னுக்கு ஒரு ஆள், முன்னுக்கு ஒரு டிரைவர் ஒரு ஆள். அதை விட இதில் ஒரு சீட் ஒன்று இருக்கு.
இருக்கா மூன்று பேர் போ போகலாம்.
மூன்று சரி. ஓ
ஒரு ஃபேமிலியாக போகலாம்.
ஒரு குடும்பமாக போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு குடும்பம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. வேற ஓ மழை அதுகளுக்குள்ள வந்து நனைய மாட்டோம்.
அதுவும் செலவு குறைஞ்சது. இது கொண்டாதான் என்ன இந்தியன்ற கொண்டா இந்தியன்ற கொண்டாதான்.
மழை வெயிலுக்குள்ள இந்தியன் கொண்டாவோ
அதை விட ஒரு குடும்பமே பயணம் செய்யக்கூடிய மாதிரியான ஆட்டோ ஒரு குறைஞ்ச விலையில வந்திருக்கு. மற்ற இது இந்த இதுகளை பாருங்க, டிஸ்பிளேல என்ன மாதிரி இது இந்த செயற்பாடுகள்.
போடலாம்.
ரேடியோ எல்லாமே இருக்கு.
ரேடியோலாம் இருக்குது. சைடில் ரேடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, ஃபோன் சார்ஜர் இருக்குது,
ரேடியோ இருக்கு, ஃபோன் சார்ஜர்கள் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. கூடுதலாக ஒரு காருக்குள்ள மாதிரி இருக்கு ஒரு மலிவு விலையில.
காருக்கு ஒரு மாதிரி இருக்குதோ.
மற்ற இதுல என்ன இந்த டிஸ்பிளேல பார்த்து கொள்ளலாம்.
ரேடியோ ஸ்பீட் பார்க்கலாம், எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்க்கலாம். கியர் மாற்றி ஓடலாம். ஒன் டூ த்ரீ என்று கியர்கள் மாற்றி ஓடலாம்.
கியர் இருக்கு. ஆ இதுல மூன்று கியர் இருக்கோ.
மூன்று கியரில் மாற்றி ஓடலாம்.
ஆ
மற்றது பேட்டரி வந்து லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி தான் பெரும் இதுக்கு.
ஆ நல்ல பேட்டரியா?
நல்ல பேட்டரி.
பேட்டரிக்கு எவ்வளோ அண்ணன் புரண்டி கொடுக்குறீங்க?
எல்லாம் பேட்டரி கிட்டி எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ மோட்டார் பேட்டரி எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பொடி கிடி எல்லாத்துக்கும் two years full warranty.
இதுக்கு Service அப்படி இருக்கா? இல்லை தானே?
ஓ சர்வீஸ் தேவையில்லை. ஆனால் சர்வீஸ் வரும்னா செய்யலாம்.
ஓ
ஒரு ஒன் ஒன் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று தருவோம்.
ஆ ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குறியா?
ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று தருவோம். முல்லா மெக்கானிக் சர்வீஸ் ஒன்று தருவோம்.
மற்ற என்ன இதுக்கு இப்போ இதுக்குரிய பார்ட்ஸுகள், இந்த இதுக்குரிய டயர்கள் எல்லாம் இங்கே இருக்குது.
டயர்கள்லாம் மார்க்கெட்டில் எடுக்கலாம். ப்ளஸ் ரெண்டு டயர் தான்.
ஆ புலசர்ந்த டயர்.
ஆ ப்ளஸ் ரெண்டு டயர் தான் போடலாம். ப்ளஸ் ரெண்டு டயரை போ போடலாம்.
ஆ இந்த இந்த வட்டி வந்து இப்போ நார்மலாக நாங்கள் வாங்குறோன்னா என்ன விலை வரும்?
மார்க்கெட்டில் டயர் எடுக்கலாம். வட்டி வந்து வாங்கணும்னா அப்படியும் ரெண்டு லட்சம் ரூபா வரும்.
ஆ வட்டி அந்த விலை கூடின வட்டி தானே இருக்கு.
இப்போ ரெண்டு லட்சம் போகுது. அப்புறம் நீங்கள் மாத்தேக்கில் நார்மலாக வந்து ஃபைவ் இயர்ஸ் பாவிக்கும்.
பாவிக்குமே
அப்புறம் நீங்கள் மாத்தேக்க அது ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்துடும்.
வந்துடும். மற்ற இந்த வட்டி வந்து என்ன பெறுமதியான வட்டி என்று சொல்கிறீர்கள்? பொஸ்பரஸ்.
லித்தியம் லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி வரும்.
ஆ
அதனால உங்களுக்கு பேட்டரியின் லைஃப் டைம் வந்து லாங்
ஓ பாவிக்கக்கூடியதாக இருக்கும். வட்டி கூடுதலாக ஒரு பத்து வருஷம் பாவிக்குமா?
பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அஞ்சு வருஷம் ஹெவிக்கு பாவிக்கலாம்.
ஓ பத்து வருஷம் பாவிக்கக்கூடியதாக இருக்கும்.
வடிவா பாவிச்சா பத்து வருஷம் பாவிக்கும்.
அதை விட மூன்று பேர் பயணம் செய்யலாம். ஒருக்கா சார்ஜ் போட்டால் பல கிலோமீட்டர் ஓடும் என்ன?
நூ ஸ்பீடாக ஓடினா நூறு ஓடும், ஸ்லோவாக ஓடினா ஒரு நூற்றி இருபது ஓடும்.
ஓ நூற்றி இருபது ஓடும்.
அதை விட ஆட்டோவும் ஒரு விலை குறை குறைஞ்ச விலையெல்லாம் வந்திருக்கு. இது வந்து பயோசி வயோதிபர்களுக்கு எல்லாம் சிறந்ததாக இருக்கும். அதை விட லைசன்ஸ் தேவையில்லை, எந்த ஒரு பதிவுகள் தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லை, பதிவு தேவையில்லை.
அதை விட விரும்பின கலர்களில் இருக்குது. இங்கே வந்து வெள்ளை, சிவப்பு கலர், அதை விட ஒரு நீல கலர், இதை விட வேறு நாலு கலரில் இருக்கு.
நாலு கலர், மூன்று கலர்லாம் இருக்கு இப்போ.
ஆ இப்போ மூன்று கலரில் இருக்குது. கூடுதலாக இப்போ ஒரு ஐயா ஒரு ஆள் எடுத்திருப்பேன், அதையும் இருக்கா பார்ப்போம். இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ எடுத்திருக்கிறேன். ஐயா இதை பற்றி கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா, உங்களுக்கு என்னம்மா இந்த ஆட்டோ எடுத்தது என்னம்மா உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கா பாவனை?
வணக்கம். ஓ, இதால எனக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பஸ்ஸுக்கு வரதா இருந்தால் இப்போ வீனஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடான் வரைக்கு அதில் ரெண்டு பஸ்ஸு காவல் ரெண்டு இரண்டால் அரை மணித்தியாலும் முக்கால் மணித்தியாலும் எடுக்கும்.
ஓ எடுக்கும்.
அதிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து அடுத்த பஸ் எடுத்து தான் வர வேணும்.
வர வேணுமா?
அப்போ அப்படியான சிக்கல்கள் இல்லாமக்கு நேர துருவ ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது நிமிஷத்துக்குள்ள ஆறுதலை.
வரலாம். எப்படி உங்களை ஓடக்கூடியதாக இருக்கா, வசதியாக இருக்கா இந்த ஆட்டோ?
ஓ, எனக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லை.
மற்றது இதுக்கு லைசன்ஸ் ஒன்றும் இல்லை தானே?
லைசன்ஸ் ஒன்றும் இல்லை என்று தான் சொல்லுறார்கள்.
ஓ, லைசன்ஸ் ஒன்றும் இல்லை. அதை விட ரெண்டு மூன்று பேரும் இருக்கலாம்.
டாக்ஸி
பின்னுக்கு ஒரு ஆளை
ஓ, பின்னுக்கு ஒரு ஆளை உதவிக்கு ஏற்றி கொண்டு வரலாம்.
ஏற்றி கொண்டு வரலாம். மற்ற முன்னுக்கும் ஒரு ஆள் இருக்கலாம். ஒரு சீட் ஒன்று இருக்குது, சின்ன ஆள் இருக்கலாமே.
முன்னுக்கு ஒரு ஆள் ஒரு சின்ன சின்ன பிள்ளை இருக்கலாம் முன்னுக்கு.
நீங்களே சார்ஜ் போடுறதோ?
ஓ,
எவ்வளோ சார்ஜ் போட்டால் ஓடும்?
சார்ஜ் குறைய விடாமக்கி குறையிற நேரத்தில் ஒருக்கா போட்டு விட்டா ஃபுல்லாக சார்ஜ் இருந்தால் பதினஞ்சு நாள் போய் வரும்.
உங்களுக்கு ஒரு நல்ல இலகுவான ஒரு பயணமாக இருக்குது, குறைஞ்ச செலவில்.
ஓ,
அதை விட விலையும் ஏழு தொண்ணூறு தானே.
ஏழு தொண்ணூறு.
பாருங்க, ஏழு தொண்ணூறு தான். அதை விட குறைஞ்சது. ஐயா பெரிய சந்தோஷப்படுறார், எல்லா பயணங்களுக்கும் தான் போய் வர்றேன்ற மாதிரி. சார்ஜ் ஒருக்கா போட்டால் நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும்னு சொல்கிறார். நன்றி ஐயா. இது வந்து இப்போ சாமான்களை தான் கொண்டு போகக்கூடிய மையண்டா.
ஓ செய்யலாம். பாருங்க, இதில் இப்போ ரெண்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதை ஒரு ஆள் ஆக்குற மாதிரி சீட்டை செட்டிங் செய்யலாம்.
ஓ
இந்த சீட்டை அன்லாக் பண்ணி எடுத்து மாற்றிட்டு மாற்றிட்டு இதில் ஒரு லொக்கு இருக்குது, இதை தட்டி போட்டு இந்த லொக்கை காப்பா பாருங்க, இந்த லொக்கை தட்டினீங்கன்னா சீட் மூவ் பண்ணணும்.
ஆ ஆ மாற்றலாமா? ஓ ஆ முன்னுக்கு வரும்.
அப்போ இப்போ ஒரு தனி ஒரு ஆள் வடிவாக கம்ஃபர்டபுளாக இருந்து போகலாம்.
மற்ற இது பின்னுக்கு ஒரு டிக்கொண்டு இருக்கு.
டிக்கி ஒன்று இருக்கு, இதுக்குள்ள சாமான் வைக்கலாம்.
உள்ளுக்கு இருக்கு. இந்த அட்ஜஸ்ட் பண்ணலாம், இந்த சீட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம்.
இதுக்குள்ள சாமான் வைக்கலாம்.
நார்மலாக ஒரு இடைவெளி கிடக்கு.
ஒரு டபுள் ஒன்று கிடக்கு. இது பார்க்கலாமா? இந்த இதுக்குள்ள சாமான் வைக்கலாம்,
உள்ளுக்கு அவ்வளோ ஒரு கூடுதலான சாமான் வைக்கலாம். ஒரு சும்மா ஒரு மார்க்கெட்டுகளுக்கு ஒரு கடைகளுக்கு போய் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு சீட்டுகளை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
வைக்கலாம் சாமான் வைக்கலாம். மார்க்கெட்டுக்கு போய் வந்தால் சாமான் வைக்கலாம்.
இப்போ ஒரு ஆள் போகிறாண்டா எப்படி விடலாம். அப்படி ரெண்டு பேர் போகக்கூடிய மாதிரி இருந்தால் பின்னுக்கு விடலாம். மூன்று பேர் ஒரு சின்ன ஆளும் முன்னுக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரெண்டு பேர் போகக்கூடிய வேணா இங்கே பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி விட்டுட்டு இதை விட்டுட்டு சீட்டை அன்லாக் இருக்கும்.
ஆ அதை விட்டுட்டு இதை சீட்டை இழுத்து விட்டா சரியா?
லாக் அன்லாக் பண்ணிட்டு அன்லாக் பண்ணிட்டு தான் திருப்பி விடுவோம்.
ஆ லொக் பண்ண வேணுமே. ஆ மற்றவங்க தான் பாருங்க, ஒரு குறைஞ்ச செலவில் ஒரு நல்ல ஒரு வாகனம் இறக்குமதியாக இருக்குது. அதை விட வட்டி செலவும் குறைவு. பெட்ரோலோட ஒப்படைக்க இது ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ ஆக முடியும் அண்ணா? ஒரு ரெண்டு ரூபா
கதை கணக்கு இல்லை, ஒரு ரூபாயும் முடியாது.
ஒரு ரூபாயும் முடியும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தான் நான் இந்த கணக்கின்படி முடியுது. ஒருக்கா சார்ஜ் பண்ண எவ்வளோ யூனிட் வேணும் அண்ணா ஒருக்கா?
ஒருக்கா சார்ஜ் பண்ண இதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட் காணும்.
ஆ ஒரு ஒருக்கா ரெண்டு யூனிட் ரெண்டு வச்சாலும் பரவாயில்லையா?
நாற்பத்தஞ்சு ரூபா காசோல நூறு. ஓ பரவாயில்ல. இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட்ல சார்ஜ் பண்ணோம்.
ஓ
மற்ற சார்ஜ் பண்ணினா அது நார்மலாக நூறு ரெண்டு பாருங்களேன், நாற்பத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் தான் முடியும்.
ஓ முடியுமே ஒரு கிலோமீட்டருக்கு. சரி, ஒரு ரூபாண்டு பார்த்தாலும் உங்களுக்கு பெட்ரோல் கணக்கோட பார்க்க சரியான மலிவான விலை தான். அதை விட உங்களுக்கு இதை எடுக்கிறோன்னு சொன்னாலும் நான் இவற்றை நம்புகிறேன். இது வந்து யாழ்ப்பாணத்தில் வேம்படி சந்திலான் இந்த கடை இருக்குது. நான் இவற்றை நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இதுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் தேவையான அளவு இருக்குது. இது ஒரு ஹொண்டா கம்பெனியால் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ஹொண்டாண்ட இந்தியண்ட ஹொண்டா இந்தியண்ட. அதை விட இது தேவையான அளவு இந்த எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் உங்களுக்கு விற்பனைக்காக தற்சமயம் வந்திருக்கு. இது வந்து வெள்ளை, இந்த நீல லைட் நீல கலர் சிவப்பென இருக்குது. உங்களுக்கு இன்னும் கருப்பு இருக்குது, அதை வந்து தற்சமயம் இல்லை. இந்த ஆட்டோக்கு என்ன ஒரு இதென்றால் லைசன்ஸ் இல்லை, இதுகளுக்கு பதிவு இல்லாதபடியே இதுக்கு வந்து லீசிங் எடுக்கல. அது நீங்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா ஃபுல் பேமெண்ட் கொடுத்து இந்த ஆட்டோ எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இது வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஒரு ஆட்டோ. இது வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலியாக போகக்கூடிய ஆட்டோ. அதை விட இந்த இயலாத ஆட்கள், வயசான ஆட்களுக்கான இன்னும் விரும்பக்கூடிய ஆட்டோ. மூன்று பேர் பயணம் செய்யலாம். இந்த ஆட்டோ பற்றி மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்கிட்ட நம்பரை போடுறேன்னு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.